பச்சை, மஞ்சள், சிகப்பு, நீலம், கருநீலம் அஞ்சு கலரும் எந்தெந்த பிரச்சனைக்கு எது எது வைக்கலாம் அப்படின்றத நம்ம இப்போ நம்ம சொல்ல போகிறோம். பணம் சார்ந்த விஷயத்துக்கும் மனம் சார்ந்த விஷயத்துக்கும் வைக்கிறது. இன்னொருக்கும் வீடு கட்ட முடியாது, இன்னொருக்கும் வீடு வாங்க முடியாது, காரிய தடை சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்குமே இது கல்யாண பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ப்ளூ கலரு. வக்ர சனி, சனீஸ்வரன் ஏழரை நாட்டு சனி, இந்த மாதிரி சனீஸ்வரனுடைய தோஷங்கள் இருக்கிறவங்க இதை கையில் வச்சுப்பாங்க. சிவாய நம்ம. இது velli pillayar kadai, நூற்றி அறுபத்தி நாலு Rasappa Chetty தெருவில் இருக்குது, நியர் கந்தசாமி கோவில் பக்கத்தில். நூறு வருஷம் பாரம்பரியமான கடை. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த குன்றின் மணியை பற்றி நிறைய பேர் வீடியோஸ் போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம போடுறது தான் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவாக இருக்கும். ஏன் அப்படின்னா யாருமே வந்து விலைய இலை இலையோடு உள்ளது நம்ம யார்ட்டுமே காமிச்சிருக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் காமிச்சிருந்தா க்ரீன் மட்டும் காமிச்சிருப்பாங்க. நம்ம இப்போ உங்ககிட்ட காட்ட போகிறது வந்து அஞ்சு கலர் காட்ட போகிறோம். அதில் என்னென்ன கலர்னால் நீலம், பச்சை, மஞ்சள், சிகப்பு, நீலம், கருநீலம், அஞ்சு கலரும் எந்தெந்த பிரச்சனைக்கு எது எது வைக்கலாம் அப்படின்றத நம்ம இப்போ நம்ம சொல்ல போகிறோம். பச்சை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பச்சை வந்து குபேரனுக்குரியது. பணம் சார்ந்த விஷயத்துக்கும் மனம் சார்ந்த விஷயத்துக்கும் வைக்கிறது. இது இது வந்து குபேரன், அதாவது பணத்தினால பாதிப்பு இருக்கிறவங்க, பணம் பிரச்சனை இருக்கிறவங்க இதை வந்து வீட்டில் வைப்பாங்க, கல்லாப்பேட்டில் வைப்பாங்க, பணம் பணம் வைக்கிற இடத்துல, கேஷ் பெட்டில் இந்த மாதிரி வைப்பாங்க. இது வந்து பணம் சார்ந்த விஷயத்துக்கு. இது மகாலட்சுமி சிகப்பு கலர் வந்து மகாலட்சுமிக்கு உரியது. இந்த பணம் வந்து வீரியமாக இருக்கும், அதாவது கடன் வீண் விரயங்கள் ஆகும், வீட்டில் வீ வீணாக செலவுகள் அதிகமாகும், அதே போல் வந்து கொடுத்த பணம் வராது, வியாபாரத்தில் ஒரு தோல்வி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து இந்த சிகப்பு Kunrin mani. அது இல்லாமல் வந்து பாதுகாப்புக்கும் வைக்கலாம். எதிரிகள் தொல்லையிலேருந்து நம்ம பாதுகாப்புக்கும் இந்த வந்து இந்த சிகப்பு Kunrin mani வைக்கலாம். மஞ்சள் Kunrin mani வந்து குருவுக்குரியது. குரு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் பெருமாளுக்குரியதுன்னு சொல்லுவாங்க சில பேர். அதில் நம்ம வந்து குருவுக்குரியதுன்னு சொல்லுவோம். நம்ம நம்மளுக்கு ஏதோ ஒரு பித்ருக்கள் சாபம், பித்ருக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி நெகட்டிவால வைப்ரேஷன் இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்குது, நம்மக்கிட்ட பணம் இருக்கும் வீடு கட்ட முடியாது, பணம் இருக்கும் வீடு வாங்க முடியாது, வீட்டில் ஒரு பொருள் வாங்கலாம்னு நினைக்கலாம், ஆனால் பணம் இருக்கும் அது வாங்க முடியாது, எதனா உடம்பு அப்பப்போ சரியில்லாமல் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த Kunrin mani, மஞ்சள் Kunrin mani பயன்படும். இந்த க நீலம், அதாவது லைட் ப்ளூ சொல்லக்கூடிய இந்த நீலம் வந்து செவ்வாய்க்குரியது. வியாபாரத்தில் தடை, அப்புறம் வந்து திருமண தோஷம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து இந்த கரு நீலம், அதாவது சாதா ப்ளூ கலர் வந்து இது யூஸாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது காரிய தடை சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்குமே இது கல்யாண பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ப்ளூ கலரு. இந்த கருநீலம் வந்து வக்ர சனி, சனீஸ்வரன் ஏழரை நாட்டு சனி, இந்த மாதிரி சனீஸ்வரனுடைய தோஷங்கள் இருக்கிறவங்க இதை கையில் வச்சுப்பாங்க. இதை கையில் வச்சுக்கும் போது சனீஸ்வரனுடைய தாக்கம் வந்து கம்மியாக இருக்கும். இன்றைக்கி அடிபட போது, இன்றைக்கி ஒரு இன்சிடென்ட் நடக்க போகுதுன்னா அது நடக்கும், நம்மளை பெரிய லெவலில் பாதிப்பு இல்லாமல் நடக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தரும் இந்த கருநீலம். கருநீலம் இதில் என்னென்னா பச்சை, சிகப்பு, மஞ்சள் இதெல்லாம் வந்து ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த மாதிரி ஒற்றைப்படியில் வைக்கணும். இந்த செவ்வாய்க்கும் சனீஸ்வரனுக்கும் உரிய மணிகள் வந்து இரட்டைப்படி சொல்லக்கூடிய ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இப்படி வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் இருக்கும். சில பேர் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எதை வேணால் எப்படி வேணால் கொடுத்துருவாங்க. நம்ம அப்படிலாம் கொடுக்க மாட்டோம், நம்ம முறையாக தான் கொடுப்போம். இது வந்து இந்த ரே இது இது எல்லாமே வந்து அதிகபட்சம் போனால் நூறுரூபாலேருந்து மினிமம் நூறுரூபாலேருந்து மேக்ஸிமம் வந்து இரநூறுவா வரைக்கும் ஒரு பீஸோட ரேட் வரும். ஒரு சிங்கிள் பீஸோடைய ரேட் வரும். இதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இது என்ன ஏன் இவ்வளோ ரேட்டுன்றது அவங்களுக்கு புரியும். தேவை இருக்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். புது புது அப்டேட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சே எல்லா வீடியோஸை பார்க்குறீங்க, பட் யாரும் ஃபாலோ பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.